ஹரிகரன்,
பாத்து பாத்து ரோஸ், அப்படி பிடிக்காத, காத்து அடிக்குது.
ஹரி பாக்ஸ்குள்ளேயே வெளியே வரக்கூடாது.
பின்னாடி வேற ரோஸ்.
கரெக்டாக தான் இருக்கு. அவன் வந்து கரெக்டாக இருக்கு.
சுத்து சுத்து சுத்து, தெரியாது.
சுத்துங்க, ஒன்றாவாது.
பொறுமையா பொறுமையா
சுத்து சுத்து, சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்க்காத ஹரி, யாரையும் பார்க்காத, நீ பாட்டு சுத்திக்கிட்டே இரு.
அனல் அடிக்காது.
யாரையும் பார்க்காத, நீ சுத்திக்கிட்டே இரு.
யார் பேரண்ட்? யார்? கை கை தண்ணி எடுத்துருக்க.
லைட்டாக மண்ணு போட்டுரு. லைட்டாக மண்ணு போட சொல்லு, கொஞ்சம் ஸ்லோவாக எரியும்.
நம்ம லைட்டாக டீசல் கம்மியாக போட்டிருக்கலாம். மற்றபடி ஓகே.
சிஸ்டர் கொஞ்சம் மூவ் பண்ணு. அரிய பாரு, பாக்ஸ்குள்ளேயே சுத்து. Super super Hari, super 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 super.
Super super. பொறுமையா பொறுமையா,
மேலே படுமா, ஸ்லோவா ஸ்லோவா.
ஸ்லோலி, ஸ்லோவா ஸ்லோவா
ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் பதினெட்டு நிமிஷம் இருக்கு.
ஸ்லோவா.
ஸ்லோவா ஸ்லோவா சுத்துங்க.
பாலை வாட்ச் பண்ணு, வாட்ச் பண்ணி பொறுமையா ஸ்லோவா பார்த்து.
ரொம்ப ஸ்லோவாக சுத்தக்கூடாதுடா, ரொம்ப ஸ்லோவாக சுத்தக்கூடாது.
ஓகே, அது ஓகே. அதை வாட்ச் பண்ணி சொல்லு.
அவன் கரெக்டாக போயிட்டு இருக்கான், விட்டுரு.
ஹேய், பண்ணு பண்ணு பண்ணு. படாது படாது, தைரியமா பண்ணு.
பார்த்து பார்த்து.
படாது படு, தைரியமா பண்ணுங்க, ஒன்றாவது பண்ணுங்க. தைரியமா தைரியமா பண்ணுங்க. பாக்ஸ்குள்ளேயே பண்ணுங்க, பாக்ஸ் விட்டு வெளியே வராதீங்க. ஸ்லோவா ஸ்லோவா, உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அது பண்ணுங்க. Come on come on come on come on, energy energy. Super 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 super. Box விட்டு வெளியே வரக்கூடாது. Come on come on come on come on, energy விடக்கூடாது. உன் நல்லா பண்றீங்க, நல்லா பண்றீங்க, சூப்பர். ஸ்லோவா ஸ்லோவாக பண்ணு ஹரி, கண்டினியூஸாக பண்ணு, அதுதான் முக்கியம்.
கோலம் லைட்டா மாறு.
Super super super.
எல்லாரும் போன பார்க்காதீங்க, அவனை பாருங்க ஒருத்தன்.
ஏ சூப்பர் சூப்பர் ஹரி, ஒரே கையில் சுத்துற, செம. Super super super
நிப்பாட்டாம சுத்து, ஓகேவா?
ஸ்லோவா சுத்திடாரு.
super super super. சூப்பரா சுத்துறீங்க, சூப்பர் சூப்பர் ஹரி, சூப்பர். எல்லாம் சூப்பரா சுத்துறீங்கடா, சூப்பரா சூப்பரா. ஹரி நின்றுட்டே சுத்து, ஹரி நின்றுட்டே சுத்து, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நின்றுட்டே சுத்து.
அத அவன் பாக்ஸ் போட்டு சுத்துறான்றான்ல.
வலு முன்வாரல் பின்வாரல்.
நைட்டே ஊற வச்சுக்க சொல்றாங்க.
முன்வாரல் முன்வாரல்.
கொஞ்சம் நிறுத்தாம சுத்துங்க, கண்டினியூஸாக சுத்திட்டே இருங்க. ஸ்லோவாக செய்யுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுத்த வேண்டாம். Very good. அந்த ஃபியூல் வச்சிருக்கவங்க யாருமா வாட்டர் பாட்டில் கையில் வச்சிருக்கீங்களே, அந்த ஃபியூல் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கம்மா.
ஹரி பாக்ஸ் நிறுத்திடு, வேற பண்ணு, வேற போடு. பாக்ஸுக்கு அப்புறம் வேற பாக்ஸே போடக்கூடாது, மற்றது மாற்றணும். ஆ சூப்பர். இது கொஞ்ச நேரம் இப்படி பாரு லைட்டா. ஆ அப்படியே பண்ணு, அப்படியே பண்ணு, அதே பண்ணு. ஆ பாக்ஸ் ஆ அப்படியே பண்ணு பண்ணு. முன்வாரலா? முன்வாரல்.
Okay student, successfully eight minutes.
ஆ படை நீட்சி. Eight minutes ஆயிருக்கு, இன்னும் டுவெல் மினிட்ஸ் இருக்கு. சுத்துங்க சுத்துங்க. ஹரி வேற அடுத்தது. இது என்னது? இது இது என்னது? கைமாத்தல். Super super. கைமாத்தலே கொஞ்ச நேரம் பண்ணுங்க. Super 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 super.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ
படாது நெருப்பு.
டென் மினிட்ஸ் ஆயிருக்கு, இன்னும் டென் மினிட்ஸ் இருக்கு. அப்படியே அப்படியே ஸ்டெமினா மெயின்டைன் பண்ணு, அப்படியே சுற்றிட்டே இருக்கணும்.
நிறுத்தக்கூடாது. சுத்தி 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 பாத்து பாப்பா. திரும்ப திரும்ப திரும்பல.
தம்பி இங்கே.